இம்பேலன்ஸ், தலை சுத்தல், கிடினஸ், வாமிட் வர மாதிரி சென்சேஷன், நாசியா, இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நோயெல்லாம் கிடையாது. ஈவன் வெர்டிகோ, ஒரு பக்கம் திரும்பினா சுற்றுறது, பிளாக் மாதிரி ஆவறது, ரைட்டில் திரும்பினா லெஃப்டில் திரும்பினா அதுவும், இது எல்லாமே ஒரு டிசீஸோட நிறைய சிம்டம்ஸ் தான் இதெல்லாம். இதெல்லாம் தனித்தனி டிசீஸ் கிடையாது. இதையெல்லாம் தனித்தனியாக டீல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சக்ஸஸ் ஆக முடியாது, அதுலேருந்து நீங்கள் க்யூர் ஆக முடியாது. எல்லாம் ஒன்று தான். இன்னும் என்னென்ன சிம்டம் எல்லாம் இதில் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இம்பேலன்ஸுக்கும் வெர்டிகோவுக்கும் தலை சுத்தலுக்குமான எக்ஸசைஸ் இன்றைக்கி நான் ப்ராப்பராக சொல்லி கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் எல்லாம் சொல்லிடுறேன். இதோடு சேர்த்து காதுக்குள்ளே டினிட்டஸ் சவுண்டு வர்றது, அதுவுமே ஒரு டிசீஸோட சிம்டம் தான். ஒரே டிசீஸோட சிம்டம் தான் இது எல்லாமே. இந்த எல்லா சிம்டமும் எல்லாருக்கும் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதில் மூணு நாலாச்சும் இருந்தால் நான் சொல்ல போகிற டிசீஸ் தான்னு நீங்கள் ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்புறம் காதில் வலி, அப்புறம் ஒரு பக்க தலைவலி, மைக்ரைன், அப்புறம் கண்ணு மயமயங்கிறது, தாடையில் வலி, ஃபேஸில் சைனஸில் இங்கெல்லாம் வலி, ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸ் வலி, அதே மாதிரி இந்த பக்கம் ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸ் கழுத்தில் வலி, அதுக்கப்புறம் ஸ்கேப்புலால வலி, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி. நிறைய இசிஜி எடுப்பீங்கள, செஸ்ட்டில் வலிச்சா பிரெஸ்ட்டில் வலிச்சா, நோ, அது எல்லாமே ஒரு ஸ்பைனல் கார்டு சம்மந்தப்பட்ட நோயோட சிம்டம். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே ஸ்பைனல் கார்ட்லேருந்து வர நோயோட சிம்டம். அதை நான் உங்களுக்கு எவிடன்ஸ் பேஸ்டாக சொல்கிறேன். அப்புறம் காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் பெயின், இந்த ஸ்டர்னமில் கீழே இருக்க ரிப்ஸில் சைடில் இருக்க ரிப்ஸில் வலி, அப்புறம் அண்டர் ஆர்ம்ஸில் வலி, கையில் கரண்ட் விடுற மாதிரி கை விரல் மரமரப்பு, அப்புறம் கையில் குடைச்சல், அப் அதுக்கப்புறம் வந்து இது மூச்சு விட கொஞ்சம் சிரமமாக இருக்கிறது, பால்பிட்டேஷன் இதய துடிப்பு அதிகமாக வருது, வேர்த்து போகிறது, இதெல்லா சிம்டமுமே சர்வைக்கல்ல ஸ்பைனல் கார்ட்லேருந்து வர சிம்டம். ஏன் அப்படி வருதுன்னு நான் இப்போ சொல்லிடுறேன். மூளையோ இதயமோ அந்த யோசிக்கிறதோட ஃபீல் பண்ணுறதோட சரி, ஆனால் கட்டளை போட்டு செய்கிறது எல்லாமே ஸ்பைனல் கார்டு. இப்போ நெருப்பு பக்கத்தில் வந்துருச்சு, நெருப்பு வந்துருச்சு ஓடுன்னு மூளை சொன்ன உடனே வேக வேகமாக அந்த இடத்த விட்டு ஓடுறது வந்து ஸ்பைனல் கார்டு. அதே மாதிரி கோவம் வந்து இப்படி ஓங்கி தட்டுறீங்க, கோவம் வந்தது மூளை, பட் ஓங்கி தட்டினது ஸ்பைனல் கார்டு. இது மாதிரி ஸ்பைனல் கார்டில் நானூறுக்கும் மேற்பட்ட கெமிக்கல்ஸ் இருக்குது, நிறையா நர்வ்ஸ் இருக்குது, ஜவ் இருக்குது, ரொம்ப அண்டர்ஸ்டாண்டே பண்ண முடியாத அளவுக்கு அங்கே இருக்குது. செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிட்னு ஒரு திரவம் இருக்குது, அதில் தான் அந்த ஸ்பைனல் கார்டு மிதந்துட்டுருக்கும். ரொம்ப சென்சிட்டிவானது. அந்த ஸ்பைனல் கார்டை இப்படி தொட்டுட்டா கூட உங்களுக்கு ரெண்டு கை ரெண்டு கால் கூட வராமல் போயிடும். அந்த அளவுக்கு அது சென்சிட்டிவாக இருக்கும். அந்த ஸ்பைனல் கார்டு மூளை சொல்கிறத அப்படியே புரிஞ்சுக்கிட்டு நம்மளை செய்ய வைக்குது. இப்போ நான் பேசுகிறேன் இப்படிங்கிறேன், கை இப்படி ஆட்டுறேன், எல்லாமே சொல்ல சொல்ல அந்த ஸ்பைன்குள்ளே வருது. இப்போ சொல்லுங்கள், உங்களோட மன அழுத்தம், கோபம், நெகட்டிவாக யோசிக்கிறது, அப்புறம் வந்து போர் அடிக்கிறது, இல்லை போட்டி பொறாமை கம்பேர் பண்ணிக்கிறது, இல்லைன்னா வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸு, இதெல்லாம் வந்து எது வழியாக கண்டக்ட் ஆகும்? இப்போ கோபம் வந்து இங்கிருந்து இதில் கண்டக்ட் ஆகி இப்படி தட்டுறோன்னு தெரியுது. பயம் வந்து நெருப்பு வந்துச்சு, பயம் வந்துருச்சு, ஓடுறோன்னு தெரியுதுல்ல. அதே மாதிரி தான் மன அழுத்தம். மன அழுத்தம் வந்து சோகமாக நெகட்டிவாக யோசிக்கிறப்போ ஆக்ஷனில் வராது, ஆனால் இதுக்குள்ளே கண்டக்ட் ஆகி இப்படி அப்படியே இறுகி போயிடும். அதுக்கு முன்னாடி லூஸாக இருந்த உடம்பு அதுக்கப்புறம் இறுக்கமாக ஆயிரும். மன இறுக்கம், உடல் இறுக்கம் அப்படி ஆயிரும். இப்போ புரியுதுங்களா? ஸோ மன இறுக்கம் உடல் இறுக்கம் ஆகிறதுனால இது first organ to be affected இந்த பாடி வந்து உடம்புல ஸ்பைனல் கார்டு தான். ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு, காலேஜ் படிக்கிறவங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே இன்வேரியபிளாக தலை சுத்தல் இருக்குது, இம்பேலன்ஸ் இருக்குது, வலி இருக்குது, ஒரு பக்கம் தலைவலி இருக்குது, செஸ்டில் வலி. ஸ்கூல் குழந்தை சொல்கிறாங்களாமா, ஆண்டி இப்படி திரும்பினாலும் சுற்றுது, இப்படி திரும்பினாலும் சுற்றுது, வெர்டிகோ, ஒரே தலைவலி, நாலு வருஷமாக மாத்திரை சாப்பிட்றேன், இங்கே வலி, இதெல்லாம் என்னன்னே தெரியாமல் மாத்திரையாக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இல்லை போய் செஸ்ட் பெயின்னு சொல்லி இது இசிஜியாக எடுத்து தள்ளிட்டு இருக்காங்க. ஸ்பைன்ல இருந்து தான் வருது. இதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு எக்ஸசைஸ் ஒன்று தான் தீர்வு. அதுவும் ஜிம்முக்கு போய் செய்கிற எக்ஸசைஸ், யோகாவில் செய்கிற எக்ஸசைஸ், வாக்கிங் போகிற எக்ஸசைஸ் கிடையாது. இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸை ரொம்ப கேர்ஃபுல்லாக எங்கள் கண்ணு முன்னாடி தான் நீங்கள் செய்யணும். ஆன்லைனில் சொல்லித்தருவோம், அந்த எக்ஸசைஸ் தான். இப்போ சில எக்ஸசைஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரொட்டேஷன் கிளாக் வைஸ் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணால் கண்டிப்பாக இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும். Rotation anti clockwise, shoulder bracing exercise. அடுத்தது மேலே one two three four five six seven eight nine ten. Relax. One two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. இந்த நாலு எக்ஸசைஸ் இதோடு சேர்த்து கையை கோர்த்து one one two three four five six seven eight nine ten கீழே போட்டு one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine. Three one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. ஏன் ஒரு குறிப்பிட்ட எக்ஸசைஸே சொல்லித்தரேன்னா, இது என்னதான்னாலும் நான் வீடியோவில் சொல்லி முடிக்கிற எக்ஸசைஸ் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், பத்து நாளைக்கு பத்து மணி நேரம் ஆன்லைனில் சொல்லி கொடுத்து தான் க்யூர் பண்ண முடியும். அதுவே உலகத்தில் கம்பேர் பண்ணுறப்ப எவ்வளவோ பரவாயில்ல. எல்லாம் பத்து வருஷமாக அந்த நோயை வச்சு அலைஞ்சிட்டு இருக்காங்க.
அப்படி இருக்கிறதுல இங்கே வீடியோ நீங்களே சொல்லுங்கள், ரொம்ப நேரம் போட்டால் சுத்தமாக பார்க்க மாட்டீங்க. நான் அஞ்சு நிமிஷமோ ஏழு நிமிஷமோ தான் சொல்லணும். அப்போ நான் ஒரு நாலு எக்ஸசைஸ் தான் உதாரணத்துக்கு தான் சொல்ல முடியும். இங்கே சொல்கிறது ஒரு உதாரணம், ஒரு எக்ஸாம்பிள், இது ட்ரீட்மெண்ட் கிடையாது. இதை பார்த்துட்டு நீங்கள் செஞ்சாலும் உங்களுக்கு க்யூர் ஆகாது, கொஞ்சம் குறையும், என்னை பற்றி தெரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். ஏன்னா செய்கிறப்பவே தப்பு தப்பாக செஞ்சிருவீங்க, அதையெல்லாம் ரைட்டாக சொல்கிறதுக்கே ஏகப்பட்ட நேரம் ஆகும். அதை இந்த மாதிரி ஷார்ட்டான ஒரு வீடியோவில் சொல்ல முடியாது. ஸோ கண்டிப்பாக இப்படிப்பட்ட ப்ராப்ளம் இருந்தால் ஃபோன் பண்ணி உலகத்தில் எங்கே இருந்தாலும் என்கிட்ட வந்து ஃப்ரீயாக கன்சல்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது சம்மந்தமாக பத்து நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்து டெஃபினட்டாக நீங்கள் க்யூர் ஆகிக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்க எங்கேருந்து வேணாலும் கால் பண்ணலாம். நானும் என்கிட்ட ஒர்க் பண்ணுற முப்பது ஃபிசியோதெரபிஸ்ட், இருபத்தஞ்சி ஃபீமேல், அஞ்சு மேல், நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ண ட்ரீட்மெண்ட் கொடுக்க ரெடியாக இருக்கோம். நீங்கள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.